ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். கோவையிலிருந்து சுப்பிரமணியம் பேசுறேன். உங்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபதாம் வருடத்தினுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்களை சொல்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நம்முடைய ஆடியோவில் தீபாவளி சார்ந்த பல விஷயங்களை உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள போறேன். கவனமாக கேளுங்கள், பத்திரமாக தீபாவளியை கொண்டாடுங்கள். தீபாவளி பண்டிகை குழந்தைகள் முதல் பெரியவர் வரை எல்லோரும் உற்சாகத்தோடு கொண்டாடும் பண்டிகை. புத்தாடைகள், இனிப்பு வகைகள், வான வேடிக்கை என மகிழ்ச்சியானது வானம் வரை தொட்டு வருவது இந்த தீபாவளி பண்டிகையின் போதுதான். இந்தியாவின் வெவ்வேறு மாநிலங்களிலும் புத்த ஜைன மதத்தவர்களும் ஒன்றாக கூடி கொண்டாடி மகிழும் பண்டிகை இது. நரகாசுரன் வல்லமை படைத்த அசுரன், பூமி தேவியின் புதல்வன். தனது தாயாரால் மட்டுமே தனக்கு மரணம் ஏற்பட வேணும் என வரம் பெற்றவன். சாகா வரத்திற்கு இணையான இவ்வரத்தை பெற்றதால் மிகுந்த கர்வமடைந்து தேவர்களையும் தவம் செய்யும் முனிவர்களையும் மக்களையும் துன்புறுத்த ஆரம்பித்தான். அவனுடைய தொல்லைகளை தாங்க முடியாமல் முனிவர்கள் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவிடம் முறையிட்டார்கள். ஸ்ரீ கிருஷ்ணர் நரகன் பெற்றிருந்த வரத்தை அறிந்து தனக்கு தேரோட்டியாக தனது துணைவி சத்யபாமாவையே அழைத்துச் சென்றார். சத்யபாமா பூமி தேவியின் அவதாரமே ஆவாள். நரகாசுரன் பெற்றிருந்த வரத்தை மெய்ப்பிப்பதற்காக ஸ்ரீ கிருஷ்ணரானவர் போர்க்களத்திலே சோர்ந்து விழுந்தார். அதனைக் கண்டு சத்யபாமா அவரை காப்பாற்ற வேண்டி நரகனிடம் தானே போரிட்டாள். வில்லில் அம்பு பூற்றி நாண் ஏற்றி நரகன் மேல் விடுத்து அவனை வீழ்த்தினாள். ஸ்ரீகிருஷ்ணர் பின்னர் சத்யபாமாவிடம் அவள் அவதார ரகசியத்தையும் அதன் பொருட்டே தான் மயக்கமுற்றதாக நடித்ததையும் கூறினார். சத்யபாமா நரகனை கொன்றது தன் மகனையே கொன்றதாயிற்றே என மிகவும் துயருற்றாள். ஆனால் ஸ்ரீகிருஷ்ணர் அவளிடம், தவறு செய்தவன் தண்டனை அடைந்தே தீர வேண்டும். அவன் செய்த தவறுக்கு அவன் கேட்டுக்கொண்ட வரத்தின்படி அவனுக்கு தண்டனை கிடைத்தது என்று கூறி அவளை தேற்றினார். நரகாசுரன் ஸ்ரீ கிருஷ்ணரிடம், நான் உங்களிடம் போரிட்டு மோட்சத்தை பெறும் இந்நாளை உலக மக்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாட வேண்டும்.
ஐப்பசி சதுர்த்தி என் பெயரால் நரக சதுர்த்தி என்றழைக்கப்பட வேண்டும். அன்று விடியற்காலையில் அமாவாசைக்கு முன்பு மக்கள் எண்ணெய் தேய்த்து ஸ்நானம் செய்து புத்தாடை அணிந்து இனிப்புகள் சாப்பிட்டு கொண்டாட வேண்டும். நான் மோட்சம் அடையும் இந்த ஐப்பசி சதுர்த்தி அதிகாலை மட்டும் கங்கை மாதா இவ்வுலகில் உள்ள நீர்நிலைகளிலெல்லாம் எழுந்தருளி இவ்வுலக மக்களுக்கு வீட்டிலேயே கங்கா ஸ்நானம் செய்த நற்பலன்கள் கிட்டும்படி பேரருள் புரிய வேண்டும் என்று வரம் கேட்டான். ஸ்ரீகிருஷ்ணரும் அவ்வாறே அளித்தார். அதனால் தீபாவளி அன்று காலை மட்டும் கங்காதேவி அனைத்து நீர்நிலைகளிலும் ஆவாகனம் ஆகிவிடுகின்றாள். தீபாவளி அன்று நாம் சூரிய உதயத்திற்கு முன்பாகவே எண்ணெயில் மகாலட்சுமியையும் வெந்நீரில் கங்கையையும் எழுந்தருளும்படி வேண்டிக் கொண்டு எண்ணெய் தேய்த்து தைலே லக்ஷ்மி ஜலே கங்கா என்று கூறிக்கொண்டே ஸ்நானம் செய்ய வேண்டும். தீபாவளி கொண்டாடப்படுவதன் காரணமாக கூறப்படும் மிக பிரசித்தியான கதை இது. மகாலட்சுமி மகாவிஷ்ணுவை மணம் கொண்ட திருநாளே தீபாவளியாக கொண்டாடப்படுகின்றது என்று சொல்லப்படுகின்றது. பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைந்த பொழுது ஸ்ரீதேவி மூதேவி இருவரும் தோன்றினார்கள். மகாவிஷ்ணு மகாலட்சுமியை மணம் முடிக்கும் முன்பு மூத்தவளான மூதேவிக்கு மணம் முடிக்க வேண்டும் என வரன் தேடினார். உத்தாலகர் என்னும் முனி சிரேஷ்டர் மூதேவியை மணந்து அவள் தீய சக்திகளை தன் தவ வலிமையால் அழிப்பதாக கூற மகாவிஷ்ணுவே மூதேவியை உத்தாலகருக்கு கன்னிகானம் செய்து கொடுத்ததாக ஒரு புராணக் கதை உள்ளது. அதன் பின்னர் மகாவிஷ்ணு மகாலட்சுமியை மணந்தார். இந்த நாளே தீபாவளி நாளாக கொண்டாடப்படுகின்றது. ராமர் பதினான்கு வருட வனவாசம் முடிந்து அயோத்தி திரும்பி பட்டாபிஷேகத்தை ஏற்றுக்கொண்ட திருநாளே தீபாவளி என்றும் சொல்லப்படுகின்றது. ஸ்ரீராமரின் பதினான்கு வருட வனவாசம் பூர்த்தியான அன்று அவர் வருகையை எதிர்பார்த்து பரதன் காத்திருந்தான். ஸ்ரீராமர் தான் அயோத்தி சென்றடைய தாமதமாகும் என்றறிந்ததால் தன் வருகையை பரதனுக்கு தெரியப்படுத்த அனுமனை அனுப்பினார். ஹனுமன் வந்து ஐயன் வந்தனன் என்ற நற்செய்தியை அறிவிக்க பரதனும் மற்ற அயோத்தி மக்களும் பேரானந்த கடலில் மூழ்கினார்கள்.
நகரம் முழுதையும் மாவிலை தோரணங்கள், வாழை மரங்கள், தென்னை குருத்தோலைகள் ஆகியவற்றால் அலங்கரித்தார்கள். இல்லங்களின் வாசல்களில் கோலமிட்டு தீபங்கள் ஏற்றி வைத்தார்கள். புத்தாடை உடுத்தி ஆபரணங்கள் அணிந்து மகிழ்ச்சியுடன் ஸ்ரீராமரை வரவேற்றார்கள். வசிஷ்ட மாமுனிவர் ஸ்ரீராமருக்கு பட்டாபிஷேகம் செய்து வைத்தார். ஸ்ரீராமருக்கும் சீதாதேவிக்கும் ஏற்பட்ட எல்லா துன்பங்களும் நீங்கி அயோத்தியில் மீண்டும் சுபிக்ஷமும் சந்தோஷமும் உண்டான அந்த நாளே தீபாவளி பண்டிகை என கொண்டாடப்படுகின்றது என்றும் சிலர் கூறுகின்றார்கள். பரமேஸ்வரன் புரிந்த திருவிளையாடலின் விளைவாக கங்காதேவி தானே வெளிப்பட்ட தினமே தீபாவளி என்றும் ஒரு புராண கதை உள்ளது. பரமேஸ்வரனும் பார்வதி தேவியும் கைலாயத்தில் சொக்கட்டான் விளையாடினார்கள். பார்வதி தேவி வெற்றி மேல் வெற்றி பெற்றாள். ஆனால் ஈஸ்வரனோ தனது ஆபரணங்கள், பிறைச்சந்திரன், நந்திதேவன் அனைத்தையும் ஒன்றன் பின் ஒன்றாக பணயம் வைத்து தோற்றுவிட்டார். இனி தன்னையே பணயம் வைத்து ஆட வேண்டியதுதான் என்று அவர் எண்ண, அதைக் கண்டு பார்வதி தேவி புன்னகை புரிந்தாள். இதை கண்டவுடன் அவரது சடைக்குள் இருந்த இதுவரை அவரால் பணயம் வைக்கப்படாத கங்காதேவிக்கு கோபம் ஏற்பட்டு விட்டது. ஈஸ்வரனின் ஜடாமுடியிலிருந்து வெளிப்பட்டு தானாகவே தேவிக்கு பணயமானாள். மொகலாய மன்னன் ஷாஜகானின் ஆஸ்தான கவியும் ஆந்திர தேசத்தவருமான ஜெகநாத பண்டிதர் இயற்றிய சமஸ்கிருத ஸ்லோகம் அம்மையப்பன் ஆடிய சொக்கட்டான் ஆட்டத்தை விவரிக்கின்றது. கங்காதேவி தன்னிச்சையாக வெளிப்பட்டதால் தான் அவளுடைய அருள் பூலோகத்திற்கு கிடைக்கும் என ஈஸ்வரன் நடத்திய திருவிளையாடலால் கங்காதேவியும் வெளிப்பட அந்த நாளே தீபாவளி திருநாள் என புராணங்களில் உள்ள கதை கூறுகின்றது. மகாவிஷ்ணு வாமன அவதாரம் செய்து பலி சக்கரவர்த்தியின் கர்வத்தை அடக்கினார். பலி சக்கரவர்த்தி மூவுலகையும் வென்று ஆண்டு வந்தான். அவன் கர்வம் கொண்டவன், ஆனால் பக்தி உடையவன். அவனுடைய ஆணவத்தை அடக்குவதற்காக மகாவிஷ்ணு சிறிய உருவம் கொண்ட வாமனனாக அவதாரம் எடுத்தார். பலி சக்கரவர்த்தியின் யாகசாலைக்கு சென்றார். வாமனரை பலி பாதபூஜை செய்து உயர்ந்த பீடத்தில் உட்கார வைத்து தன்னிடம் எதை கேட்டாலும் தருவதாக கூறினான். பலியின் குலகுருவான சுக்கராச்சாரியார் வந்திருப்பது மகாவிஷ்ணு என்று கூறியும் பலி எதை கேட்டாலும் தருவேன் என வாக்களித்தான். ஸ்ரீ வாமனர் தன் காலால் மூன்றடி நிலம் வேண்டும் என கேட்க பலி அவரது சிறிய உருவத்தைக் கண்டு உடனே தாரை வார்த்து கொடுத்தான். உடன் ஸ்ரீ வாமனர் விஸ்வரூபம் எடுத்து தமது கால்களின் இரண்டு அடியால் மூன்று உலகங்களையும் அளந்துவிட்டு மூன்றாவது அடிக்காக காலை எடுத்து எங்கே வைக்க என்று பலியிடம் கேட்டார். இதை கண்ட பலி சக்கரவர்த்தி எல்லா செல்வங்களையும் அடைந்தவன் என்றுதான் கர்வமுற்றிருந்ததை எண்ணி வருந்தி மகாவிஷ்ணுவின் பெருமையை உணர்ந்து அவரது மூன்றாவது அடிக்கு தன்னுடைய தலையையே காட்டினான். அவன் தலை மீது கால் வைத்து வாமனர் அவனை ஆட்கொண்டார். மகாவிஷ்ணுவினால் ஆட்கொள்ளப்பட்டு மகிழ்ந்த பலி சக்கரவர்த்தி அவரிடம் ஒரு வரம் கேட்டான். தங்களால் ஆட்கொள்ளப்பட்டு நான் பாதாள லோகம் செல்லும் இந்நாளை மக்கள் என்னை ஸ்நானம் செய்து புத்தாடை உடுத்தி இனிப்புக்கள் உண்டு தீபங்கள் ஏற்றி மகிழ்ச்சியுடன் கொண்டாட வேண்டும். அவன் கேட்டுக்கொண்ட இந்த வரத்தின்படி ஐப்பசி சதுர்த்தி என்று அவன் பாதாள லோகம் சென்ற நாளே தீபாவளியாக கொண்டாடப்படுகின்றது என்றும் சொல்லப்படுகின்றது. இரண்டு பாகங்களாக இதை கூற வேண்டும் என்று நான் நினைத்திருந்தபடியால் இரண்டாவது பாகத்திற்காக தயவு செய்து சற்றே பொறுமையாக இருங்கள் என்றும் உங்கள் இனிய நண்பன் சுப்பிரமணியன்.